மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிட்டு தான் இருக்கு. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த மாதத்தின் கிரக அமைப்பு மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லை என்ன மாதிரியான விஷயத்துல முன்னெச்சரிக்கை இல்லை முன்னேற்றத்தை தருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தைப்பூசம் வரக்கூடிய நாள் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாள். மீனராசிக்காரங்க பாருங்க, இந்த தைப்பூச நாளில் மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால நன்மையை பெற முடியும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்துல தை மாசத்துல பௌர்ணமி மற்றும் பூசம் இது இணைஞ்சு வரக்கூடிய நாள்ல வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த முக்கியமா இந்த முருகப்பெருமானின் விரத நாளா பார்க்கப்படுது. பொதுவாக தைப்பூசம் பக்தியை குறிக்குது. தவம் மற்றும் நேர்த்தி கடனை செலுத்துவதனால அந்த நபரோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி முருகப்பெருமானோட நல்லருளை பெறக்கூடிய ஒரு புனித தினமா இந்த தைப்பூசம் பார்க்கப்படுது. அன்றைய தினம் மீனராசி அன்பர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் முருகனை மனமாற நினைச்சு பிரார்த்தனை செய்யறதும் நன்மையை ஏற்படுத்தும் ஒரு நாள். நீங்க மனசார உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனையை முருகப்பெருமான் கிட்ட மனமாற நம்பிக்கையோடு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மைகள் வெகு விரைவில் வந்தடையும். இப்போ கூட நீங்க மனசார முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டு அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மனசுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை முருகப்பெருமானோட அருளால விரைவில் உங்களை வந்தடையும். நன்மைகள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் வந்து நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை அழிப்பதற்காக பார்வதி தாயார்கிட்ட சக்தி வாய்ந்த வேலை பெற்ற தினமாகவும், இதனால தான் பாருங்க அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய நபர்களோட வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கும், தீமைகள் அவங்கள விட்டு விலகும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக தைப்பூசம் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆறு முகமா இருந்து முருகன் ஒரு முகமா ஐக்கியமான நாளும் இந்த தைப்பூசம் தான். இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யற நபர்கள் அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஞானத்தையும் நீண்ட ஆயுளையும் பெற முடியும். அதுவும் பாருங்களேன், பழனி போன்ற முருகன் சிறப்பு வாய்ந்த கோவிலெல்லாம் பக்தர்கள் கோவிலுக்கு பா பாத யாத்திரையாக போவாங்க. காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது போன்ற நேர்த்தி கடனை இன்றைய தினம் செலுத்துவாங்க. அதுவும் தைப்பூச திருநாளில் வடலூர் சத்திய ஞான சபையில வள்ளலார் ராமலிங்க அடிகளார் ஜோதி தரிசனத்தை காட்டிய நாள். இந்த நாளில் ஞான சிறப்பையும் குறிக்குது. இந்த நாளில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தா, விரதம் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்து முடிக்கணும். அதுக்கு முன்னா முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும். முருகப்பெருமானை மனமாற நினைச்சு பிரார்த்தனை செய்யணுங்க. அன்றைய தினம் சாப்பிடாம விரதம் இருந்து அன்று கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கந்தனை பற்றி முழு முழு மனதிலையுமே முருகனை பற்றின எண்ணத்தை வச்சுக்கிறது நல்லது. மாலை கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்து வழிபட்டு வருவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் அந்த நபர் பெற முடியும். தைப்பூசம் பக்தியை குறிக்குது, தவம் மற்றும் நேர்த்தி கடனை குறிக்குது. நேர்த்தி கடன்களை செலுத்துவதன் மூலம் அந்த நபர் வாழ்க்கையில துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்லருளையும் முருகனின் பரிபூர்ணமான ஒரு அருளையும் நல்ல ஒரு தெய்வ கடாட்சத்தையும் பெற்றுத்தரக்கூடிய புனித நாளாக இந்த தைப்பூசம் இருக்குது. இந்த தினம் மறக்காமல் நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற்று நலமுடன் வாழ முடியும். அதே போல் இந்த கண் திருஷ்டி கோளாறு, அதுக்கப்புறம் இந்த பில்லி சூனியம், இதால் நிறைய துன்பம் துயரத்தை அடையிறவங்களா இருந்தால் உங்களுக்கு சிறப்பான ஒரு அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு தரவங்க. அது என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்களேன், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணாலே போதும், இதுலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் தீரும், நன்மை உங்களோட வாழ்க்கையில் வர தொடங்கும். இந்த ஜனவரி மாதம் முடிஞ்சாச்சு, பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்க போகுது. இந்த மாதத்தில் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்தும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத இப்போ நாம தொடர்ந்து பார்க்கலாம். முன்பு சொன்னதுதான், ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும். தினம்தோறுமே ஒரு சில பயிற்சிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் முக்கிய கிரகங்கள் மாறும் பொழுது அதோட மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்குமே தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் தாக்கம் ஏற்படும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே இப்போ சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது. எதை தொட்டாலும் தடங்கள், எதை தொட்டாலும் தோல்வி, இது ரொம்பவுமே கவலையும் மன சஞ்சலத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். ராசியில சனி பகவான் இருக்கிறதுனால உங்க எண்ணம் புத்திய இது கொஞ்சம் மந்தப்படுத்துங்க. நிறைய எண்ணம் தோன்றிட்டே இருக்கும். எது செய்யலாம், எப்படி செய்யலாம், அது பண்ணலாம், அப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான சூழல் உருவாகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே அடுத்த நிலைக்கு நகர முடியாதது போல சூழல் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலத்துல. இப்போ இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்டதா இருக்கு, என்ன மாற்றம் வருது அப்படின்னு பார்த்தா, இந்த மாதத்துல கடந்த காலத்துல எந்த விஷயத்துல எல்லாம் தடைப்பட்டு தாமதத்தை சந்திச்சீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குங்க மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. கூடவே செவ்வாயோட சூரியனும் இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பதினோராம் இடத்துல. இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு ஒன்றா இருக்குங்க. இந்த இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச வேலை எதுவும் நல்லா நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாருங்க, எந்த விஷயத்த செஞ்சாலுமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடந்து முடியும். நினைச்சதை நடத்த முடியும், தொட்டது துலங்கும், நல்ல ஒரு உயர்வு இருக்கும், தொழில் வருமானத்தில் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அவ்வளவு சிறப்பான ஒரு சூழல் இப்போ உருவாகி இருக்கு. கிரக நிலங்கள் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு பயிற்சி இருந்தாலும் சரி, இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவும் நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு ஒன்பதுக்குரிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. இந்த உச்சம் பெறக்கூடிய அமைப்பு ரொம்பவுமே பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த யோகத்தை மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படுத்துது. அதனாலதான் சொல்றோம், தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். இந்த விஷயத்த, இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. தொழில் விரிவாக்கம் செய்யறவங்களாம் இந்த அமைப்பு ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ரொம்பவுமே சிறப்பான வாய்ப்பு வரும். அந்த வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி உச்சம் பெறும்போது உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சிறப்பான மாற்றம் ஏற்படும்.
கஷ்டமாக கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் நன்மை பிறக்கும். அரசு சம்மந்தப்பட்ட உதவி இது தக்க சமயத்தில் கிடைக்கும். வீட்டில் வரவேற்பறையில் முருகனின் படத்தை வைத்து தினம்தோறும் வழிபாடு செய்யுங்களேன், இது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் உச்சம் பெறுறாரு, கூடவே ஆறுக்குரிய சூரியனும் உச்சம் பெறாரு. செவ்வாய் உச்சம் பெறாரு, செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். அதனால தான் தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் தினம்தோறும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, நன்மையை நீங்கள் உருவாக்க முடியும் முருகனின் அருளால். அதே போல் இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரக அமைப்பு உருவாகுது. செய்கிற எல்லா விஷயத்துலையுமே நன்மை வரும். செய்கிற எல்லா செலவுமே சுப செலவாக மாறும். அதுவும் பாருங்க, மருத்துவத்துறை சார்ந்தவங்க மீன ராசியில இருந்தீங்கன்னா நீங்கள் விருது பெறக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. உங்களோட நல்ல செயலுக்காக நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் அமைப்புமே நல்லா இருக்கு. நாலு ஏழு கூடிய புதன் பகவான் பாக்கியாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு. அதுவும் மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் உங்களோட புகழ் அந்தஸ்து நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும் ஒரு சூழல். அதனால பெரும்பாலும் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு நீங்குது. இப்போ நல்ல ஒரு உயர்வு ஏற்பட போகுது. நல்ல வாய்ப்புகளை உருவாக்குங்க. உருவாக்கின வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த பழைய விஷயங்களா இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது கொஞ்சம் உங்களை இப்போ தொடர்ந்து வர மாதிரி இருக்கும். பழைய விஷயத்தை பற்றி பேசாமல் இருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. மற்றவங்களோட விஷயத்துல தேவையில்லாமல் தலையிட போனாலே அது பின்னடைவு தான் ஏற்படுத்தும். உங்களுக்கு இப்போ நல்ல ஒரு உயர்வு இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால உங்களுக்கான தொழில் விரிவாக்கம், வியாபார விரிவாக்கம், குடும்ப சூழலை நல்லா பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. அதுவும் சட்டத்துக்கு புறமான விஷயத்துல ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஈடுபட்டால் கண்டிப்பாக பாதிப்பு வரும். அது இரவு நேரத்தில் அதிக அளவில் வந்து நீங்கள் தூக்கம் இல்லாமல் தவிக்கிற மாதிரியான சூழலை கொடுத்துரும். இதனை மாற்றிக்கோங்க. உங்களை பற்றி வந்து கிசு கிசு கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. கவனமாக இருங்க. மேலும் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்கிறதுனால உங்களோட இலக்கை நோக்கி போங்க, இது நல்லது. செவ்வாய் பகவான் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் பாருங்க பன்னிரெண்டாம் தேதிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு. இதனால கொஞ்சம் கோபம் வரும். அதனால வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் வியாபாரம் செய்கிறவங்க செய்கிற இடத்துலையும் சரி, வேலையில் இருக்கிறவங்க அந்த இடத்துலையும் சரி, பெரும்பாலும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. கோபத்தை தவிர்க்க பாருங்க. தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையை கொடுத்துரும். பன்னிரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் மறையும் போது கொஞ்சம் கஷ்டமே வரும். ஆனால் அதை அனுபவிச்சு தானே ஆகணும். ஏன்னா அமைப்பு நல்லா இருக்கு. நம்ம கவனமாக இல்லைன்னா பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனமாக செயல்பட்டால் பிரச்சனை ஏற்படாமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனை குழப்பம்லாம் இல்லைங்க. சின்ன சின்னதாக தடை தாமதம் வரும். அது கரெக்டாக செஞ்சு முறையாக பின்பற்றினாலே, அதாவது முன்னெச்சரிக்கை செயல்பட்டாலே பிரச்சனை வராமல் பாதுகாக்கலாம். இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்து போகும். அப்படி இருந்தாலுமே சுக்கிரன் சூரியன் உங்களுக்கு ராஜயோகத்தை தராங்க. அதனால புகழின் உச்சத்துக்கு செல்லலாம். மற்றபடி எல்லா விஷயத்திலுமே கு இந்த குழப்பம், தடை, தாமதம், தூக்கமின்மை வந்து போகும். பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால சின்ன சின்ன மனக்குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எல்லா நல்ல விஷயத்தையுமே நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கிறது நல்லது. பிப்ரவரி இருபத்தொன்னுக்கு அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்னதாக பிரச்சனை வரும். ஆனால் அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயத்தையும் செஞ்சுக்கோங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் முருகனின் அருளால் நீங்கள் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மீனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் இப்போது தைப்பூச திருநாளில் முருகன் வழிபாடு செய்யுங்க. உங்களோட வீட்டுக்கு அருகில் எந்த ஒரு முருகன் ஆலயம் இருந்தாலும் சரி, காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு அன் அன்றைய தினத்தை தொடங்குங்களேன். நல்ல ஒரு உயர்வு இந்த தைப்பூசத்துக்கு அப்புறம் வரும். எப்படி சூரன் அழித்து முருகப்பெருமான் உலகிற்கு நன்மை அளித்தாரோ அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்தும் விலகி உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வு பெற்று முருகனின் அருளால் நலமுடன் வாழ உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது போல் பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலை சூழல் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் சொல்லியிருக்கோம் நம்மளோட சேனலில். உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் என்ன ராசி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.